கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய கிருபைகள் பெரியவைகளாக இருக்கிறது, புதியவைகளாக இருக்கிறது. ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீத புத்தகம் நூற்றி எட்டாவது சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனங்கள். தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன். சங்கீதக்காரன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்காக அவன் சொல்லுகிறான், என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது. ஆம், தேவனுக்கு அடுத்த எந்த ஒரு காரியத்துக்கும் நாம் நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இருதயம் பரிசுத்தமாக இருந்தால்தான் நாம் தேவனுக்காக செய்கிற எந்த ஒரு காரியமும் எஃபெக்டிவாக இருக்கும் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி வெறும் வெறும் சடங்காச்சாரமாகத்தான் காணப்படும். ஆகவே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது என்று அவன் சொல்லி தன்னுடைய அனுபவத்தை அவன் அங்கே சொல்லுகிறான். நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும் என்று அவன் திட நம்பிக்கையோடு சொல்லுகிறதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, இன்னும் அவன் சொல்லுகிறான், வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன். இப்போ கா இரவிலே படுக்க போகும்போது, நித்திரைக்கு போகும்போது நான் அதிகாலையிலே விழிப்பேன் என்கிறதான பாருங்க, அந்த ஒரு தீர்மானத்தோடு அவன் நித்திரைக்கு செல்லுகிறான், அல்லது அந்த ஒரு ஜெபத்தோடு அவன் நித்திரைக்கு செல்லுகிறான் என்று பார்க்கிறோம். அநேகர் சொல்லுகிறதை கேட்டிருக்கிறேன், அதிகாலையில் எழும்ப வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் எழும்ப முடியவில்லை, அப்படியே தூங்கி விடுகிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் அதிகாலை நீங்கள் இரவில் தூங்க போகும்போது, ஆம், ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என்னை அதிகாலை ஜெபத்துக்கு ஆயத்தப்படுத்தும், ஆண்டவரே நான் நான் எழும் தூக்கத்தை விட்டு எழுந்திருந்து உம்முடைய சமூகத்திலே காணப்பட வேண்டும் என்று கேட்கும்போது, நீங்கள் அதை வாஞ்சிக்கும் போது, ஆ பாருங்க, நீங்கள் நிச்சயமாக கர்த்தரே என்ன செய்வார், உங்களை எழுப்பி விடுவார். என்னிடத்தில் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறார்கள், ஆண்டவரே என்னை எழுப்பி விட்டிருக்கிறார் என்று சொல்லி. ஆம், அந்த அளவுக்கு ஏசாயாவை கூட ஐம்பதாம் அதிகாரம் படிக்கும்போது காலைதோறும் என்னை எழுப்புகிறார் என்று ஏசாயா சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். ஆண்டவர் எவ்வளவோ பெரியவர். ஒரு உலக மனுஷன் சொல்லும்போது நான் அதிகாலையில் நான்கு மணிக்கு எழுந்து விடுவேன் என்று தேவனை அறியாத ஒருவர் சொல்லுகிறார். அது எப்படி அலாரம் வைப்பீங்களா அல்லது வேறு எப்படி என்று சொன்னபோது, ஆம், I will set my body alarm என்று சொல்லுகிறார்.
என்னுடைய சரீரத்தில் நான் அப்படி அதை செட் பண்ணி வைத்து விடுவேன் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு தீர்மானம், நான் அதிகாலையில் விழிப்பேன், அந்த ஒரு தீர்மானம். அந்த மனுஷன் அதிகாலையில் எழுந்து விடுகிறார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் தேவனை ஆராதிக்கிற, தேவனுடைய துணை நமக்கு இருக்கிற நம்மால் இந்த காரியத்தை செய்ய முடியாதா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆம், இரவில் செல்லும்போது தேவ சமூகத்தில் ஜெபித்து, ஆம், அவ்விதமாக அதிகாலையில் எழும்ப வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோடு நாம் நாம் நித்திரைக்கு செல்லும்போது அதிகாலையிலே ஆண்டவர் நம்மை எழுப்பி விடுகிற தேவனாய் இருக்கிறார். அதிகாலையில் ஜெபம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகாலையில் தேடும்போது ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே தந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வசனங்கள் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ள தேவனாயிருக்கிற உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். இந்த காலை நேரத்தில் நாங்கள் கேட்டபடி கர்த்தாவே, நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அதிகாலையில் கர்த்தர் விழிப்பை கொடுத்து உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய அனுபவங்களை தரும்படியாக ஜெபிக்கிறோம். பேர் பேராய் ஆசீர்வதியும், தேவ மகிமையால் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.